நல்லூர் பிரதேச சபைக்கான தவிசாளர் தெரிவு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த மயூரன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். உபதவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெயகரன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்நிலையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் தான் இந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்வதாக வெளியேறியிருந்தார்.
நேரடியாக தெரிவித்து செல்லலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையிலே
எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த அஹ், எமது முதலாவது சமய அமர்வை உங்கள்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் தெரிவு செய்தல் தொடர்பான இந்த கூட்டம். இன்றைய இந்த கூட்டத்திற்கு உள்ளூர் உள்ளூராட்சி ஆணையாளர் என்ற ரீதியில் எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் என்னால் தலைமை தாங்கி இங்கு நடத்தப்படுகின்றது. அந்த வகையிலே இங்கு வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களையும் நான் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு அவர்கள் இந்த உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டமைக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் இன்றைய இந்த தெரிவுக்கான செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெறுவதற்கு தாங்கள் அனைவரும் போதிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றேன். செய்யப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அவரே தவிசாளராக என்னால் வெளிப்படுத்தப்படுவார். அவ்வாறு இன்றி இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் வாக்கெடுப்பு மூலம் குறித்த தவிசாளர் தெரிவு இடம்பெறும். அப்ப அந்த வகையிலே வாக்கெடுப்பு வந்து ரகசியமானதா பகிரங்கமானதா அல்லது எது வந்தாலும் சரி என்று, அதாவது அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் நடுநிலை வகிப்பவர்களாகவோ யாரும் இருக்கலாம். ஒவ்வொரு உறுப்பினர்களிடமும் என்னால் பெயர் குறித்து வினவப்படும். அவர்கள் எந்த வகையான வாக்கெடுப்பை விரும்புகிறார்கள் என்று சொல்லி அந்த அடிப்படையிலே அவர்கள் எந்த வகையான வாக்கெடுப்பை விரும்புகிறார், எந்த வகையான வாக்கெடுப்பை கூடுதலான உறுப்பினர்கள் விரும்புகிறார்களோ அந்த அடிப்படையான வாக்கெடுப்புக்கு என்னால் செல்லப்படும். அந்த அடிப்படையிலே வாக்குகளின் அடிப்படையில் தவிசாளர் தெரிவு இடம்பெறும்.
பிறகு அது மேலதிகமாக விளக்கங்கள் தேவைப்படும் பொழுது அவ்வப்போது என்னால் இது சம்பந்த தெரிவு சம்பந்தமான விளக்கங்கள் வழங்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். படும் பொழுது முன்மொழிபவர் தன்னுடைய பெயரையும் தெரிவிக்க வேண்டும், வழிமொழிபவரும் தன்னுடைய பெயரை தெரிவிக்க வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் குறித்த உறுப்பினர், அதாவது தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினரும் தான் தவிசாளராக இருப்பதற்கான தனது சம்மதத்தையும் தெரிவிக்கப்பட வேண்டும். எனவே தற்பொழுது தங்களை குறித்த ஒரு உறுப்பினரை தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சொல்லுங்க.
பத்மநாதன் மயூரன் அவர்களை முன்மொழிகின்றேன்.
பத்மநாதன் மயூரன் அவர்களை முன்மொழிகிறீங்க.
நான் பவளநாதன் தவக்கால் முன்மொழி முன்மொழி பவளநாதன் தவக்கால்.
உங்களோட பேர்?
ராவணன். நான் அவரை வழிமொழிகிறேன்.
பத்மநாதன் மயூரன், உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க. அதனை நீங்கள் தெரிவிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் இந்த சபைக்கு அனுப்பி வைத்த தலைவருக்கும் செயலாளர் நாயகத்துக்கும் நன்றியை கூறி இந்த சபையின் நடவடிக்கையிலிருந்து நான் வெளி வெளியேறுகின்றேன்.
வெளியேறுகிறீங்க.
ஓ.
வேறு தெரிவுகள் இல்லையா? எனவே வேறு தெரிவுகள் சந்தர்ப்பத்திலே திரு பத்மநாதன் மயூரன் என்பவர் இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்ற அவரை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
புதிய தவிசாளர் தெரிவு செய்ததற்கு அனைத்து அனைவருக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உப தவிசாளர் தெரிவினை எமது உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்கள் தொடர்ந்தும் நடத்துவார்.
ராஜமனோகரன் ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக முன்மொழிகிறேன்.
தேவியபாலன். நான் அவரை திரு ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்ததை வழிமொழிகின்றேன்.
உதவி வேறு யாராவது உபதவிசாளராக?
நன்றி. உபதவிசாளராக ராய மனோகரன் ஜெயகரன் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இந்த தெரிவு மிகவும் சுமூகமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே ஒழுங்கமைத்து இருந்த எங்களுடைய நல்லூர் பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது அலுவலக குழாத்தினருக்கும் மற்றும் எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைய நன்னாளிலே அமைவாக நமது மண்ணுக்காகவும் நம் இனத்துக்காகவும் தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த எம் உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கத்துடன் தொடங்கும். ஊடகவியலாளர் அவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் வாழும் இச்சமூகத்தில் ஒழுங்கில் சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திப்பது ஒரு சாதாரண விடயம். ஆனால் அவ் சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு பயணிக்கும் திசையறிந்து பயணிப்பதே மிக கடினமான விடயம். அந்த வகையில் அந்த கடினமான விடயத்தினை மீண்டும் ஒரு முறை ச சாத்தியமாக்கும் வகையில் நல்லூர் பிரதேச சபையின் தலைமை பதவியை ஏற்றிருக்கிறேன். அதற்கு அதற்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இவ்விடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் ஒரு இடத்தில் இருந்து அடுத்த இடத்துக்கு நோக்கி பயணிப்பது என்பது எமக்கு கிடைத்த பாதை என்பதை விட வாய்ப்பு என்பதை தாண்டி அது எமக்கு கிடைத்துள்ள பெரும் பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொள்வதிலேயே நாம் வாழ்கின்ற பிரதேசத்தினையும் அதன் மக்களையும் அடுத்த படிகளுக்கு நோக்கி கூட்டிச் செல்ல முடியும் கூடியதாக இருக்கும். அதனை என் நெஞ்சில் நிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை காலப்பகுதியில் பயணித்தோம். அதை அதே போலானதொரு சந்தர்ப்பத்தினை பொறுப்பினையும் இயற்கை மீண்டும் எமக்கு தந்துள்ளது. கடந்த காலத்தை விட மிக வேகமாகவும் விவேகமாகவும் பயணிக்க வேண்டிய தேவையினை உணர்த்தி நிற்கின்றது. அப் அப்பொறுப்பினை சிரமேற்றுக் கொண்டு நல்லூர் பிரதேச சபையின் உட்கட் உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதிலும் நல்லூர் பிரதேச சபையின் தூய்மையான அழகிய நகராக மாற்றுவதிலும் எனது கவனம் இருக்கும். அத்துடன் அப்பிரதேசம் வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளான திண்ம கழிவகற்றல், வீதி விளக்கு, மின் விளக்குகள், வீதிகள் அமைத்தல், வடிகால் அமைத்தல் போன்ற பல தேவைகளை முன்னிறுத்துவதற்கு நல்லூர் பிரதேச சபையின் ஒரு ந நல்லூர் பிரதேச சபையை ஒரு நகர சபையாக மாற்றுவதற்கும் என்னுடைய இந்த காலப்பகுதியில் நான் உங்கள் அனைவருடன் இருக்க கைகோர்த்து அயராது உழைப்பேன். இது எனது வாக்குறுதி என்பதற்கு அப்பால் எனது மன உறுதியும் கூட. அண்மை காலமாக காரைக்கால் தென்மாலை தென்மா கழிவகற்றல் இடத்தில் நடைபெறுகின்ற சமூக சீர்கேடான மற்றும் சமூக விரோத செயல்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்துகின்றேன். எமது கடந்த ஆட்சி காலத்தின் இறுதி காலகட்டத்தில் குறித்த இடத்தில் வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை என்னால் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் குறுகிய காலத்தில் அவை செயல் வடிவம் பெறவில்லை. இந்நிலையில் நான் மீண்டும் நல்லூர் பிரதேசத்தின் தவிசாளராக பதவியேற்றுள்ளேன். இன்றைய நாளிலிருந்து காரைக்கால் திண்ணை திண்ம கழிவற்றல் நிலையத்தில் புதிதாக கழிவுகளை கொண்டு செல்கின்ற செயற்பாடுகளை அனைத்தையும் உரிய காலத்தில் நிறுத்துவேன். அத்துடன் எதிர்வரும் காலத்தில் அங்கிருந்து கழிவுகளை படிப்படியாக அகற்றப்பட்டு அப்பிரதேசத்தினை தன்மையையும் பாதுகாப்பதுடன் காரைக்கால் திண்ம கழிவற்றலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அப்பகுதியை சபையின் வேறு தேவைகளுக்காக மாற்றுவேன் என நான் உறுதிமொழி அளிக்கின்றேன். மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வரவேற்றும் எதிர்பார்த்தும் நடந்து முடிந்த தேர்தலில் நம்பிக்கையுடன் நமக்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுவது ஒரு நல்லூர் பிரதேச சபை தலைவராக என்னை தெரிவு செய்த தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நீதியரசர் கானாவீனா விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், என் நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எனக்கும் வழிகாட்டும் ஒரு நண்பனாக இருக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களுக்கும், நல்லூர் பிரதேச சபையின் தமிழர் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி பீடம் வருவதற்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனது நன்றிகளை சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு கட்சி அரசியல் பாகுபாடுமின்றி இச்சபையில் எல்லா கௌரவ உறுப்பினர்களும் தங்களுடைய மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் என்பதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அனைவருடனும் இணைந்து நல்லூர் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அதன் மக்களின் மனம் அறிந்து தேவை அறிந்து ஒற்றுமையாக பணியாற்றுவோம். இயற்கை மீது சுமத்தி இருக்கும் பொறுப்பினை நன்குணர்ந்து வரலாற்றின் ஏற்றமிகு ஒன்றாக மாற்றும் தருணம் இதுவென்று உணர்ந்து கொண்டு எமது மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் எமக்காகவும் இறுதி மூச்சு வரை சுதந்திர வேட்கையுடன் போராடி போராடி மனங்களில் நிலைத்து வாழ்வர்களை நினைவில் நிறுத்தி இதன் சிந்தனைகளையும் மாற்றங்களும் நல்லூர் பிரதேச சபையை புதிய யுகம் படைப்போம். மக்கள் மனங்களின் நம்பிக்கையை வளர்ப்போம். நன்றி. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த எமது முதலாவது சமய அமர்வை உங்களை.